இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் காண்டாமிருக வண்டு. சில பகுதியில் இதை வந்து சிவப்பு கூன்வண்டுன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து தென்னையின் முதல் எதிரினே வந்து சொல்லாங்க. தென்னை மரத்தோடைய அடிப்பகுதியில் வந்து இந்த வண்டு வந்து உற்பத்தி ஆகும். அப்படியே உற்பத்தி ஆகி தென்னை மரத்தை ஓட்டை போட்டு உள்ளே போய் தென்னை மரத்தோட சத்துக்களை வந்து எடுத்துக்கிட்டு அந்த கழிவை வந்து வெளியே தள்ளும். அதான் இந்த வண்டோட வேலையே. ஒரு தென்னை மரத்துல இந்த வண்டு உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தென்னை மரம் நோய் தாக்குதலுக்கு உட்படுமுங்க. இந்த மாதிரி வண்டு தென்னை மரத்துல மட்டும் உற்பத்தி ஆகாம இளம் தென்னம்பிள்ளையிலையும் வந்து உற்பத்தி ஆகுதுங்க. அதாவது மண்ணு வழியா உங்களுக்கு போய் உங்களுக்கு அந்த குருத்தை வந்து உங்களுக்கு டேமேஜ் பண்ணும். அப்படி ஒரு தென்னம்பிள்ளையோட குருத்தை டேமேஜ் பண்ணிடுச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு தென்னம்பிள்ளையே வராது. அந்த குருத்து வந்து அப்படியே மடங்கிரும். அதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்துறது இந்த வண்டை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக செயல்முறை விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து நம்ம தோட்டத்தில் வந்து தென்னம்பிள்ளை வந்து இருக்குதுங்க. அந்த தென்னம்பிள்ளைக்கு வந்து குருத்தழுகல் நோய் வந்து இப்போ கொஞ்சம் வந்துட்டு இருக்குதுங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இருக்குது. ஸோ அந்த குருத்தழுகல் நோய் வந்து நம்ம இப்போவே வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம தென்னம்பிள்ளையோட குருத்துல வந்து மருந்து ஊற்ற போகிறோமுங்க. ஸோ அந்த மருந்து வந்து எப்படி ஊற்றுறோம், என்னென்னலாம் கலக்கி அந்த மருந்து வந்து ஊற்றுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மருந்து ஊற்றுருக்குங்க. என்ன மருந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா வந்து பாஸ்கில்ஸ் மோனோ தான் வந்து எடுத்திருக்கேன். மோனோக்ரோட்டோபஸ் வந்து எடுத்திருக்குங்க. இது வந்து 10 லிட்டரு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ml வந்து கலக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ளூ காப்பர் வந்து 10 லிட்டர் தண்ணியில் 25 கிராம் வந்து கலக்கணும். அதாவது 3 தீப்பெட்டி அளவு வந்து இதை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது அளந்து ஊத்துறதுக்கு அவுன்ஸ் கிளாஸ் வந்து நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். அந்த மருந்து எல்லாமே வந்து 10 லிட்டர் தண்ணியில தாங்க வந்து நம்ம கலக்க போகிறோம். நம்மகிட்ட வந்து 10 லிட்டர் குடம் இல்லை, 13 லிட்டர் குடம் தான் இருக்குது. இந்த குடத்தோட இந்த பாட்டம் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 13ன்னு நம்பர் வந்து லிட்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, தெரியுதுங்களா? 13 லிட்டர் இருக்குது. நம்ம வந்து ஒரு முக்கால் குடம் எடுத்தோம்னா வந்து உங்களுக்கு 10 லிட்டரு தண்ணிக்கு கணக்காயிரும். ஃபர்ஸ்ட் வந்து மோனோ வந்து 25 ml வந்து எடுத்துக்கலாங்க. 10 ml அந்த அவுன்ஸ் இதுதான், அவுன்ஸ் முடி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு 2.5 வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது ஓப்பன் பண்ண எப்பவுமே வந்து மருந்தை வந்து ஒரு ஷேக் பண்ணிக்கோ, மூடி போட்டு ஒரு ஷேக் பண்ணு. மருந்து வந்து யூஸ் பண்ணையில் மாஸ்க் வந்து போடுறது வந்து கட்டாயம். மாஸ்க் வந்து போட்டுக்கோ. அதில் ஊற்று, 10 ml இது அதில் ஊற்று. இன்னும் ஊற்று. போதும், குடத்தில் ஊற்றிடு. அதே மாதிரி இன்னொரு கைடு.
ரெண்டாவது 10 ml. மூணாவது அதில் ஒரு அரை கப் மட்டும் எடு, போதும். இப்போ வந்து 25 ml வந்து எடுத்துட்டோமுங்க மோனோ 10 லிட்டர் தண்ணியில். ப்ளூ காப்பர் வந்து 3 தீப்பெட்டி அளவு வந்து எடுக்கணும், அதாவது 25 கிராமுங்க. ப்ளூ காப்பர் ஓப்பன் பண்ணிடு. போதும். ஒரு தீப்பெட்டி போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது தீப்பெட்டி, அடுத்தது மூணாவது தீப்பெட்டி. நல்லாவே போட்டுரு. போதும், அவ்வளோதான். நல்லா இதை வந்து நல்லா கலக்கி விட்டுறலாம். ஒரு குச்சி எடுத்துங்க. இந்த மோனோ இந்த மருந்தையும் ப்ளூ காப்பரையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த 10 லிட்டர் தண்ணியில் கலக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ரெண்டு மருந்தும் சேர்ந்தோடனே வந்து லைட் பச்சையில் வந்து உங்களுக்கு மருந்து வந்து ஃபார்ம் ஆகுது பாருங்க. அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்க. இப்போ நம்மளுக்கு 10 லிட்டர் மருந்து வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. இது வந்து நம்ம வந்து தென்னம்பிள்ளைக்கு வந்து ஊற்றலாம். இந்த குடத்துல இருக்கிற மருந்தை வந்து இந்த சின்ன மக்கள் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாமுங்க. எடுத்து ஊற்றுச்சோம்னா சிந்தாம ஊத்து, பார்த்து சிந்துது சிந்துது, போதும். இப்போ இந்த ஒரு மக்கு மருந்தைங்க உங்களுக்கு 4 தென்னம்பிள்ளைக்கு வந்து குருத்துல வந்து ஊற்றலாம். சின்ன தென்னம்பிள்ளையா இருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு 4 தென்னம்பிள்ளைக்கு வந்து ஊற்றலாம். பெரிய தென்னம்பிள்ளையா இருக்கு அப்படின்னா வந்து ஒரு 3 தென்னம்பிள்ளைக்கு வந்து இது வந்து சரியா வருமுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுங்க டிப்தூர் வெரைட்டி தான். 3 வருஷத்துல காப்புக்கு வர்றது. இந்த தென்னம்பிள்ளை வந்து நல்லா வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கட்டக்குருத்து ஆயிடுச்சு வந்து பாத்தீங்களா. இந்த கட்டக்குருத்து தான் வந்து தென்னம்பிள்ளையவே வந்து பட்டு போக வைக்கிறது. இந்த குருத்து ஏன் வந்து இப்படி வந்து மடங்கி இந்த மாதிரி கருகுது அப்படின்னா வண்டு தான் காரணம். இந்த சின்ன அந்த கூன் வண்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த கூன் வண்டு தான் வந்து இந்த தென்னம்பிள்ளை வந்து இப்படி குருத்து வந்து நாசம் பண்றது. அதுக்கு தான் வந்து 2 மாசத்துல அதாவது 3 மாசத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 2.5 மாசத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மருந்து வந்து நம்ம குருத்துல ஊத்தியே ஆகணும். ஊத்திடு, குருத்துல ஊத்து, கொஞ்சம் நல்லாவே ஊத்திடு இந்த மரத்துக்கு, அப்படியே கீழே இறங்குற மாதிரி. அதே மாதிரி இதுல இந்த இதுலயும் வந்து அப்படியே ஊத்திடு.
சும்மா கொஞ்சம் ஊற்றுறதா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். பார்த்துட்டு இருக்கிறதுங்க 8 மாசத்து தென்னம்பிள்ளைங்க. இது வந்து குட்டநட்டை வெரைட்டிங்க உங்களுக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டைம் வந்து நம்ம குருத்துல வந்து மருந்து ஊற்றி இருக்கிறோம். இது வந்து ரெண்டாவது டைம் வந்து நம்ம ஊத்துறோமுங்க. குருத்துன்னு சொல்றது வந்துங்க தென்னம்பிள்ளையோட இந்த இளம் பகுதி தான் வந்து நம்ம வந்து குருத்துன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து பட்டுன்னு சொல்லுவோம். வளர்ந்து வர்ற இந்த இளம் பகுதி, இதுல தாங்க வந்து நம்ம வந்து மருந்து ஊற்றணும். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு மக்கு வந்து நம்ம எடுத்துருக்கிறோம் இல்லைங்களா, அதுல வந்து கொஞ்சம் வந்து இதுல நம்ம வந்து ஊற்றணும். அப்படி ஊத்து. குருத்துல ஊற்றணும் அப்படின்னா அந்த குருத்துல இருந்து அப்படியே வழிஞ்சு அப்படியே கீழே வந்து அந்த தண்டு பகுதிக்கு வந்து வர்ற மாதிரி. போதும். இந்த தென்னம்பிள்ளைக்கு ஊற்றியாச்சுங்க. அடுத்த தென்னம்பிள்ளைங்க, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா குட்டநட்டை வெரைட்டி தான். இதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தண்டு பகுதியில வந்து ஊற்றணும். குருத்து பகுதி, இந்த குருத்து, இந்த குருத்துல படுற மாதிரி ஊற்றணும். போதும் போதும். அடுத்தது இது வந்து மூணாவது தென்னம்பிள்ளைங்க. மூணாவது தென்னம்பிள்ளையோட குருத்து வந்து பாருங்க, லைட்டா வந்து பாத்தீங்கன்னா மடங்குது பாத்தீங்களா, மடங்கி அந்த மஞ்சள் மாதிரி உங்களுக்கு வருது பாத்தீங்களா. இதான் வந்து குருத்தழுகல் நோயின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கும் வந்து நம்ம வந்து இப்பவே ஊத்திட்டா தான் வந்து இந்த குருத்து வந்து தப்பிக்கும். அடுத்த குருத்து வந்து உங்களுக்கு ஆரோக்கியமா வரும். இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு குருத்து வந்து மடங்கி கட்டாயிரும், தென்னம்பிள்ளையும் வந்து காஞ்சு போயிடும். இந்த குருத்துல வந்து ஊற்றணும். ஊற்றி
இதுல ஊற்றிட்டுமா?
ஊத்து, அதுலயே ஊத்தி. அதான் குருத்து, அதுல ஊத்து. இது வந்துங்க நாலாவது தென்னம்பிள்ளைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குருத்து நல்லா தான் இருக்கு. இது வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஆரோக்கியமா தான் வருது. நீங்களே பாத்தீங்களா. ஆனாலும் நம்ம வந்து அசால்ட்டா விடக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செஞ்சிடணும். இதுக்கு வந்து ஊத்திடணும். ஒரு முன் பாதுகாப்புக்கு முன்னெச்சரிக்கையாக்கு நோய் வராம நம்ம வந்து இந்த மருந்து ஊற்றணும் அப்படின்னா இந்த தென்னம்பிள்ளைக்கு வந்து பாதுகாப்பா இருக்கும். இந்த தென்னம்பிள்ளை ஊத்திரு. போதும், அவ்வளவுதான். இப்போ வந்து அந்த ஒரு மக்கும் வந்து நம்ம எடுத்து இல்லைங்களா அந்த மருந்து இப்போ ஒரு 4 தென்னம்பிள்ளைக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தென்னம்பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே வந்து ஊற்றியாச்சுங்க. பேலன்ஸ் நம்ம கிட்ட வந்து மருந்து வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை வச்சிருந்தா வேஸ்ட்டாக போயிடும். அதனால நம்ம காட்டில் வந்து ஒரு 10-15 எலுமிச்சை நாற்று வந்து இருக்குதுங்க. அந்த எலுமிச்சை நாற்றுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்தை தொளிச்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வந்து வரும். இந்த மாதிரி வேப்பிலையில அந்த மருந்தை டிப் பண்ணி நம்ம வந்து இப்படி தொளிக்கிறோம் அப்படின்னா எலுமிச்சை செடிக்கு எல்லா பக்கமே வந்து உங்களுக்கு அந்த மருந்து வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும்.